ஆங்கில புத்தாண்டு இந்த 2024வது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். கடகராசி. கடகராசி தான் போட்டு எல்லா ஜோசியரும் வச்சு செஞ்சுருக்கோம். அஷ்டம சனி, 10ல் குரு, 9ல் ராகு, 3ல் கேது. இந்த ஆண்டு இப்படி இருக்குது. பிறக்கிறப்பைய 2024 அஷ்டம சனியுடைய காலமாக ஒரு நமக்கு ஏதாவது ஆயிடுமான்னா சனி எப்பவுமே கெட்டதை தான் செய்வாருன்னு நம்ம முடிவு பண்ணி வச்சுருக்கோம். சனி மாதிரி நல்லவனும் இல்லைங்க. குரு மாத்திரம்தான் நல்லது பண்ணுவாருன்னா கிடையாது, சனியும் நல்லது பண்ணக்கூடியவர் தான் இல்லையா? அப்போ அஷ்டம சனி இருக்குன்னா முக்கியமாக சனி தசை நடக்கிறவங்க, சனி தசை நடந்துட்டுருக்கிறவங்களுக்கு இந்த கடகராசி கடக லக்னம் இருக்கிறவங்களுக்கு சனி தசை பிரச்சனை கொடுக்கலாம். சனி தசையும் போயிட்டு இருந்து உங்களுக்கு அஷ்டம சனியும் இருந்தால் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கடகராசிக்கு நல்லா தான் இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. உங்கள் குடும்பத்தில் யாராவது அந்நிய உறவுகள் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கா பையன் இருக்கலாம், அண்ணன் பையன் யாரோ ஒருத்தர் வந்து வீட்டில் இருந்து தங்கி படிக்கிறது, இல்லையா எங்கிருந்து வேலைக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. முயற்சி ஸ்தானம் ரொம்ப நல்லாவே இருக்குது. முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகளெல்லாம் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் ஒரு சிறப்பான நிலையில் உங்களுக்கு 50-50 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிறப்பான நிலையில் அமையுமானா 50-50 இருக்குது. அதனால் கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா தான் இருக்குது. முயற்சிகளை வெற்றி அடைய செய்துவிடும். கொஞ்சம் ஒரு தடவைக்கு 4 தடவை முயற்சி பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். வீடு மனை வாசல் சார்ந்த முயற்சிகள் சிறு தடை தாமதம் ஏற்பட்டு நடக்கக்கூடியது. குழந்தைகளுடைய விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் நல்லா இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்து பார்த்தோன்னா பெரிய தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லிட முடியல, இருக்கு. 8ல் சனி இருக்கிறதுனால ஏதோ ஒரு தொந்தரவுகள் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கும். மனம் சம்பந்தப்பட்ட நம்ம மனசு சார்ந்து ஒரு குழப்பம், எதுலேயுமே திடீர்னு டக்குன்னு ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு தவிப்போம், அந்த மாதிரியான நிலைகள் தான் இருக்குது. கணவன் மனைவி உறவு நிலையிலும் பெரிய பாதிப்புகள் இல்லைங்க. அப்பா வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் லாபகரமாகவே இருக்குது. தொழிலிடத்தில், வேலை இடத்தில், பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்கன்னா பிஸ்னஸில், வேலைக்கு போயிட்டுருக்கீங்கன்னா வேலையில் கொஞ்சம் இருக்கக்கூடிய இடத்துல அனுசரித்து போங்க. தேவையில்லாமல் ஏதாவது பேசி அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கும். வேலை தொழில் ரீதியாக அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு பரிவட்ட யோகம்தான் நல்லா இருக்குது. லாபகரமான நிகழ்வுகளை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் 2024 மே மாதத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். அப்போ எந்த இடமெல்லாம் கடகராசிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயம் மிக மிக சுமார்.
பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்காது. வேலை வாய்ப்பு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களிலும் டக்குன்னு இப்போ நான் ஃப்ளிப் பண்ணிட்டு வேலைக்கு போகிறேன், இல்லை போயிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு இந்த புனர்பூசம் 4இல் பிறந்தவர்கள் தயவு செய்து பண்ணாதீங்க. அமைதி காப்பது நலம். பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் இவங்களுக்கு 50% ஓகே, 50% ஓரளவு நல்லபடியாகவே வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்போட விஷயமும் சரி ஒரு 50-50. அதனால் அடுத்து போகக்கூடிய இடம் எனக்கு லாபகரமாக இருக்கா, இப்போ ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன்னு எனக்கு 15,000 கிடக்குதுன்னா போங்க. அங்கேயும் போய் 10,000ன்னா நீங்கள் போக வேண்டாம். வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக முடிவெடுங்கள். முக்கியமாக மே மாதம் வரைக்கும் யோசிச்சு தான் செயல்படணும். ஆயில்யம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் முக்கியமாக 4ஆம் பாதம், ஆயில்யம் 4க்குரியவர்களுக்கு ரொம்ப சிறப்பு. வேலை 100% வேலை, வருமானம் சார்ந்த விஷயமும் சிறப்பாக இருந்தாலும் அது லாபகரமாக நீங்கள் மாற்றி அதை இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக 75% இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கும். மாணவர்கள் புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 இதில் பிறந்தவங்க கண்டிப்பாக மாணவர்கள் கவனமாக படிக்கணும். இல்லைன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்கோர் பண்ண முடியாது. பூசம் 4 ஆயில்ய நட்சத்திரம் இவங்களுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் கருத்தூன்றி படித்தல் அப்படிங்கிறது நலம். கேளிக்கைகளில் மனத்தை தவிர்த்தல் நலம். முக்கியமாக மொபைல் ஃபோன் நோண்டிகிட்டே இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் படிப்பில் கவனமாக இருங்க கண்மணிகளாக, அப்போ தான் ஜெயிக்க முடியும். படிப்பு ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம். உங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கைங்கிறது அந்த கல்வியில் இருக்குது. முக்கியமாக 10வது 11 12 படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக படித்தல் நலம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னாலும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட, மனம் சம்பந்தப்பட்ட மன அழுத்தம் காரணமாக இது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். அங்கே மாத்திரம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. நீங்கள் முக்கியமாக துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. கடகராசிக்காரங்க துர்க்கை வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். 50% நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லலாம். ஆங்கில புத்தாண்டு 2024 ஒரு அற்புதமான ஆண்டாக, புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.